Welcome to our channel. இந்த வீடியோவில் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பத்து வாக்கியங்களை பார்ப்போம். அவள் என்கிட்ட பொய் சொன்னான். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? She lied to me. She lied to me. நொண்டி சாக்கு சொல்லாத. Don't give lame excuse. Don't give lame excuse. நான் காது குத்துற விழாக்கு போனேன். I went for the ear piercing ceremony. I went for the ear piercing ceremony. நாம் ஒன்றா போகலாமா? Shall we go together? Shall we go டுகெதர்னு கேட்கலாம். நான் கொஞ்ச நேரத்தில் அனுப்புகிறேன். அதை I will send in a little while. I will send in a little வைல்னு சொல்லணும். நான் ஏற்கனவே பஸ் ஏறிட்டேனே. I boarded the bus already. I boarded the bus already. இன்னைக்கு நான் ரொம்ப லேட்டாக எழுந்தேன். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I woke up late today. I woke up late today. நான் இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். அதை I am relaxed now. I am relaxed நவ்னு சொல்லலாம். கொஞ்ச நேரம் உன் ஃபோனை கொடு. அதை எப்படி கேட்கலாம்? Give me your phone for a while. Give me your phone for a while. பிரச்சனையை பெருசுப்படுத்தாத. இதை Don't exaggerate the problem. Don't exaggerate the ப்ராப்ளம்னு சொல்லலாம்.